சிவனடியாரான பிருங்கி மகரிஷிக்கு காட்சியளித்த அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் கிரிவலத்தை கண்டு ஏராளமான பக்தர்கள் வழிநெடுகிலும் சாமி தரிசனம் செய்தனர். திருவண்ணாமலை மாநகரில் உள்ள அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் முக்கியமான திருவிழாக்களில் முதன்மையான திருவிழா திருக்கார்த்திகை தீபத் திருவிழா. அதனைத் தொடர்ந்து தை மாதம் வரும் பொங்கல் திருவிழாவின் போது திருவூடல் விழா ஆகிய இரண்டு விழாக்களும் முதன்மையான திருவிழாக்களாக கருதப்படுகிறது. குறிப்பாக திருக்கார்த்திகை தீப திருவிழா முடிந்தவுடன் அண்ணாமலையார் தனது குடும்பத்துடன் காட்சியளித்து கிரிவலம் வருவார். அதேபோல் காணும் பொங்கல் அன்று அண்ணாமலையார் சிவனடியாரான பிருங்கி மகரிஷிக்கு காட்சியளிக்க தனியாக கிரிவலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிப்பார். அதன்படி திருவூடல் திருவிழா நிறைவு பெற்றதையொட்டி அண்ணாமலையார் தனது சிவனடியாரான பிருங்கி மகரிஷிக்கு காட்சியளிக்க தனிமையில் புறப்பட்டுச் சென்றார். இதையடுத்து பராசக்தியம்மன் அண்ணாமலையார் மீது ஊடல் கொண்டு திருக்கோவிலுக்கு சென்று கிரிவலம் வந்த அண்ணாமலையார் உண்ணாமலையம்மனை வழிநெடுகிலும் பக்தர்கள் மண்டகப்படி செய்து வழிபட்டனர். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலையார் கோவிலுக்கு சென்றவுடன் மறு ஊடல் நடைபெறுகிறது.